சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஓராவது சங்கீதம் ஒன்று இரண்டு வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து
எனக்கு ஒத்தாசை வரும்.
எனக்கு ஒத்தாசை. அல்லேலூயா. இரண்டாவது, என் கண்களை எங்க ஏறெடுக்கணும் அப்படின்னு கேட்டா, எங்க ஏறெடுக்கணுமா? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக. அல்லேலூயா. என் கண்களை மலைகளுக்கு நேராக அல்ல, என் கண்களை எங்கெல்லாம் உயரம் இருக்கோ அந்த உயரத்துக்கு நேராக அல்ல, என் கண்களை எனக்கு ஒத்தாசை வரும் ஆண்டவருக்கு நேராக. இன்னைக்கு எனக்கு ஒத்தாசை வேணும் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு அதிகமா நம்ம யாரை தேடுறோம் அப்படின்னு கேட்டா மனுஷனை தேடுறோம். எனக்கு ஒரு தேவைன்னு வரும் பொழுது, எனக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு இருக்கும் பொழுது, என் கண்கள் யாரை தேடுகிறது? மனுஷனை தேடுகிறது. இந்த வேலை நடக்கணும் அப்படின்னா யாரை பார்த்தா கரெக்டா இருக்கும்? அல்லேலூயா. இந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா யாரை பார்த்தா கரெக்டா இருக்கும்? இந்த இடத்தை வாங்கணும் அப்படின்னா யாரை பார்த்தா கரெக்டா இருக்கும்? இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னா யாரை பார்த்தா எனக்கு நடக்கும்? என் கண்கள் உலகத்தையே நோக்கினதாக இருக்கிறது. வேத புஸ்தகம் என்ன சொல்லுகுதுன்னு கேட்டா, உனக்கு உதவி செய்கிறவர் இந்த உலகத்திலே அல்லமா, உனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக இருக்கிறார். உன் கண்களை அங்க ஏறெடுத்து பாரு, உன்னை ஹெல்ப் பண்ண, உனக்கு உதவி செய்ய, உன்னை கரம் பிடித்து நடத்த, உன்னை அபிஷேகிக்க, உனக்கு சொல்லி கொடுக்க தேவன் பரத்துல இருக்கிறார். அல்லேலூயா. உன் கண்களை எங்க ஏறிடு? ஒத்தாசைக்கு நேராய் ஏறிடு, வானத்துக்கு நேராய் நேரிடு. அங்கிருந்து உனக்கு என்ன கிடைக்கும் கேட்டா ஹெல்ப் கிடைக்கும். அல்லேலூயா. அங்கிருந்து உனக்கு உதவி கிடைக்கும், அங்கிருந்து உனக்கு கிருபை கிடைக்கும், அங்கிருந்து உனக்கு எல்லாமே கிடைக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? கிடைக்கும் சொல்றாங்களோ ஒரு அல்லேலூயா சொல்லலாம். ஆமென். நம்முடைய கண்கள் எல்லாம் உலகத்தையும் நோக்குனதா இருந்ததுதான், என்னுடைய கண்களும் இருந்ததுதான், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் தேவன் இப்ப நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். பால் குடியா இருந்தவன் இப்ப எதை சாப்பிட ஆரம்பித்திருக்கிறோன்னு கேட்டா, பலமும் திடகாத்திரம் உள்ள ஆகாரத்தை கர்த்தர் சாப்பிட நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு எடுத்ததுக்கெல்லாம் மனிதனை நோக்கின நம்ம கண்கள் இப்ப யாரை நோக்கினதா இருக்கணும் அப்படின்னா பரத்தை நோக்கினதா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதுதான் நமக்கு உதவி செய்யும்.
அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், ஒரு குடும்பத்துக்கு வாக்கு கொடுத்துட்டேன், இன்றைக்கு உங்களுக்கு நான் உதவி செய்வேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டேன். அந்த வாக்கு நான் நிறைவேற்றணும். அந்த நாள் வந்தது. என் கையில சுத்தமா இல்லவே இல்லை. ஆண்டவரே, நான் என்ன செய்வது? எடுத்த உடனே என் சிந்தனையில வருகிற காரியம், மனுஷன்ட்ட கேட்கவா, இந்த சிஸ்டர்கிட்ட கேட்கவா, இல்ல இந்த பிரதர்கிட்ட கேட்கவா, இல்ல இதுல இருந்து எடுக்கலாமா, இல்ல ஜோன்ட்ட சொல்லி சபையின் காசுல இருந்து எடுக்கலாமா, இப்படியெல்லாம் பல யோசனை வருது. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, என்ன நோக்கி மாத்திரம் நீ கூப்பிட மாட்ற, ஆனா எல்லாத்தையும் என்ன செய்யற, எல்லாத்தையும் யோசிக்கிற. ஆனா யோசிக்க வேண்டிய நபர் என்ன செய்யல, நான் யோசிக்கலையே. இப்ப ஆண்டவர் சொல்ற, ஆண்டவரே நான் யார்ட்டையும் என்ன செய்ய மாட்டேன், நான் கேட்க மாட்டேன். நான் நாளைக்கு இத்தனை மணிக்கு அவங்களுக்கு நான் போகணும், நீங்க தான் என்ன செய்யணும், உதவி செய்யணும். அதை குறித்து நான் யோசிக்கலை, ஜெபிக்கிறேன். நைட்டு நாங்கள் ஜெபம் பண்றோம், காலையில் வந்துருச்சு, எந்த ஒரு வாசல் இல்லை. ஆனால் அந்த நேரத்துக்கு நான் போகணும், அந்த நேரமும் வந்துருச்சு, என்னால் போக முடியல, ரெடி ஆயிட்டேன். தேவன் பாருங்க, கர்த்தரை நோக்கி பார்த்த கண்கள் ஒருபோது என்ன செய்வதில்லைன்னு கேட்டா வெக்கப்பட்டு ஆமென், வெக்கப்பட்டு ஆமென். அந்த நேரத்திற்கு அந்த குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் என் வீடு தேடி வந்து கர்த்தர் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். அல்லேலூயா. ஆச்சரியமா இருந்தது. ஆகினால் தான் தேவன் சொல்லுகிறார், பரத்திலிருந்து வருகிறது எல்லாமே உனக்கு எப்படிப்பட்டதா இருக்கும்னு கேட்டா ஆச்சரியமானதா இருக்கும். ஏன் என்று கேட்டால், என் பாவத்தை கர்த்தர் மன்னித்திருக்கிறார், என் சாபத்தை கர்த்தர் மன்னித்திருக்கிறார், என் அக்கிரமத்தை கர்த்தர் மன்னித்திருக்கிறார், என் பின்னான எல்லா காரியங்களையும் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார். எத்தனை பேர் மன்னித்திருக்கிறார்னு விசுவாசிக்கிறீங்க? நான் முன்னாடி எப்படி இருந்தோம்? ஒருவேளை விக்கிரக ஆராதனையா இருக்கலாம், ஒருவேளை குடிகாரனா இருக்கலாம், ஒருவேளை இச்சையில இருக்கலாம், ஆபாசத்துல இருக்க, எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் தேவன் என்னை என்ன செய்திருக்கிறான்னு கேட்டா கர்த்தர் என்னை மன்னித்திருக்கிறார். அவர் மன்னித்ததுனாலதான் இன்னைக்கு நான் ஜீவனோடு இருக்கிறேன். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? எத்தனை பேர்த்த கர்த்தர் மன்னிச்சிருக்கிறார்? மன்னிச்சிருக்கிறான்னு சொல்லுங்களா, ஒரு அலையில சொல்லுங்களா. என் சாபத்தை கர்த்தர் மன்னித்திருக்கிறார், என் அக்கிரமத்தை கர்த்தர் மன்னித்திருக்கிறார், எல்லாவித கிரியைகளை கர்த்தர் மன்னித்திருக்கிறார். என்னை மன்னித்ததுனாலதான் இன்னைக்கு நான் ஜீவனோடு சபையிலே கர்த்தர் ஆராதிக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் நம்மளை மன்னிக்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா?
கர்த்தர் என்னை மன்னிக்கல பாஸ்டர், கர்த்தர் என் மேல பொறாமை கொண்டு இருக்கிறான்னு சொல்ல முடியுமா? இல்ல. போன கண்களுக்கு முன்பாக கிருபையை வைத்த ஒரு ராஜாவை குறிச்சு பார்த்தோம். ராஜா பேர் என்னமா? மனாசே ராஜாவை குறித்து பார்த்தோம்ல. அவன் என்ன செய்தான்? இஸ்ரவேல் ஜனங்களை தீமிதிக்க செய்தான், நாள் பார்த்தான், குறி சொன்னான், விக்கிரக ஆராதனை பண்ணான். வான மண்டலத்தில் இருக்க எல்லா பொல்லாத கிரியைகளையும் எங்க வர வைத்தான் கேட்டா சபைக்குள்ள வர வைத்தான். அப்பேற்பட்ட மனாசேயை தேவன் என்ன செய்தாரா? கேட்கல கேட்கல கேட்கல, மன்னித்தார். அல்லேலூயா. மன்னித்து அவன் பண்ணின ஜெபத்துக்கு கர்த்தர் என்ன கொடுத்தாரு? பதில் கொடுத்தாரு. மனாசே ராஜாவை கர்த்தர் மன்னித்தது உண்மையானால் இன்றைக்கு இந்த இடத்துல கூடி வந்திருக்கிற உன்னுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் மீறுதல்களையும் கர்த்தர் மன்னித்தான் சொல்றவங்க மாத்திரம் ஒரு அலையில சொல்லுங்க பாப்போம். மனுஷன் மன்னிக்க மாட்டான், கர்த்தர் மன்னிக்கிறார். இப்ப இன்னைக்கு உங்க கண்கள் எங்க நோக்கி பார்க்கணும் அப்படின்னு கேட்டா பரத்தை நோக்கி பார்க்கணும். அல்லேலூயா. ஆகையினால்தான் இங்கு ஒரு மனுஷன் பரத்தை நோக்கி பார்த்தவனை பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமம் பதினாலாவது அதிகாரம் பதினோராவது வசனம். ம் ஆசா
ஆசா தன் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு,
தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காயிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
கர்த்தாவே, பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே,
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும்.
எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு
உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம்.
எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான்.
கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்று ஒரு ஜெபிக்கிறான் ஆசான் ராஜா. அல்லேலூயா. அவனுக்கு முன்பாக எத்தனை ஜனங்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒன்பதாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, பத்து லட்ச ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்?
உங்களுக்கு விரோதமா சேனையோடு இருக்கிறார்கள்.
சேனையோடு இருக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு இல்ல, பத்து லட்சம் ஜனங்கள். அவன் வேண்டுகிற விதத்தை பாருங்க. ஆண்டவரே, நீங்கள் பெலன் உள்ளவனுக்காகிலும் பெலன் இல்லாதவனுக்காகிலும் நீங்கள் உதவி செய்வது உமக்கது. கர்த்தருக்கு எனக்கு உதவி செய்வது அது பெலன் உள்ளவனா இருக்கட்டும், அது பெலன் இல்லாதவனா இருக்கட்டும், அது இருக்கிறவனா இருக்கட்டும், அது இல்லாதவனா இருக்கட்டும், அது மேன்மை உள்ளவனா இருக்கட்டும், இல்ல தாழ்மை உள்ளவனா இருக்கட்டும், கர்த்தருக்கு அது. இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, என்னுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்க அவருக்கு என் உடம்புல சுகத்தை கொடுக்க அவருக்கு, என் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை கொடுக்க அவருக்கு, பிரிந்த குடும்பத்தை இணைக்க அவருக்கு, சமாதானம் இல்லாத குடும்பத்தை சமாதானப்படுத்துவது, சொல்லுங்க, நான் ஆராதிக்கிற தேவனுக்கு லேசான காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுக்கு அது லேசான காரியம். கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார். உனக்கு உதவி செய்வதே அவருக்கு பிரியம். இன்னைக்கு உன் கண்கள் தான் அவரை நோக்கி பார்ப்பதில்லை. யார் எனக்கு ஹெல்ப் பண்ணுவா, யார் எனக்கு உதவி செய்வா? உலகத்தை பார்க்கிறவன் கண்கள் இன்றைக்கு ஒரு விசை கர்த்தரை நீங்க சோதித்து பாருங்க. உன் கண்களை வானத்துக்கு நேரா ஏறெடுத்து பாரு. அல்லேலூயா. ஆசான் ஜெபித்தான், இந்த பத்து லட்ச கூட்டத்துக்கு நான் எம்மாத்திரம், எனக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தர் அவனுக்கு என்ன செய்தாரா? என்ன செய்தாரா? உதவி செய்தார். அல்லேலூயா. பத்து லட்சம் இல்ல, இன்னும் கோடி நபர்கள் இருந்தாலும் கர்த்தர் அது அவருக்கு லேசான காரியம். அவரை வேண்டிக் கொண்டு ஜெபிக்கிற யாவருக்கும் கர்த்தர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? உதவி செய்வார். படைகளை கர்த்தர் நிர்மூலமாக்கினார். ஜெயத்தை ஆசானுக்கு கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு பல நேரங்களிலே ஒரு தாட்டி நன்மையை பெற்றுக்கொண்டு நாம் கண்களை உலகத்துக்கு நேராய் திருப்புகிறோம். அப்படி நம்ம ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? திருப்பவே கூடவே கூடாது. அல்லேலூயா. ஒரு டைம் மாத்திரம் ஆண்டவருடைய சமூகத்துல நன்மையை பெற்றுக்கொண்டு ஓடிடக்கூடாது. இன்னைக்கு அநேகர் அப்படிதான், நன்மை பெற்ற உடனே உடனே என்ன செஞ்சிருவாங்க? பழைய குருடி கதவை தரடின்மாய் போயிருவாங்க. அப்படி இருக்கவே கூடாது. தேவன் எனக்கு நன்மை செய்திருக்கிறார், இன்னும் எனக்கு நன்மை செய்வார், இன்னும் என்னை உயர்த்துவார், இன்னும் கர்த்தர் என்னை புடமிடுவார். கர்த்தருடைய வருகை பரியந்தம் நிற்கிறவனே, அல்லேலூயா, என்ன செய்யப்படுவானா? என்ன செய்யப்படுவானா? நம்ம சொல்லக்கூடாது, நான் ரட்சிக்கப்பட்டேன் பாஸ்டர் அப்படின்னு. நானே இன்னும் ரட்சிக்கப்படலை. அல்லேலூயா. ரட்சிப்புனா என்ன? கர்த்தருடைய வருகை பரியந்தம் சபையில என்ன செய்யணும்? ஊழியத்துல என்ன செய்யணும்? ஜெபத்துல என்ன செய்யணும்? வேத வாசிப்புல என்ன செய்யணும்? நிலைச்சு நிற்கணும். இன்னைக்கு நான் உங்களுக்கு முன்னாடி ஊழியம் செய்யலாம், நாளைக்கு ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை நான் ஊழியத்தை விட்டு ஓடினேன்னா நான் ஒரு நாளும் அந்த ரட்சிப்புக்கு பாத்திரவான் இல்லாமல் போயிருவேன். எது வரைக்கும் நான் நிக்கணும் அப்படின்னு கேட்டா கர்த்தருடைய வருகை பரியந்தமா. இருந்தாலும் நிக்கணும், இல்லைன்னாலும் நிக்கணும். வியாதி வந்தாலும் நிக்கணும், வியாதி வரலனாலும் அவன்தான் யாரு? ரட்சிக்கப்பட்டவன். அல்லேலூயா. எங்க ஆசானுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார், விடுதலையாக்கினார், யுத்தத்திலே வெற்றியை கொடுத்தார், சமாதானத்தை கொடுத்தார். ஆனா அதுக்கப்புறம் கர்த்தர் அவன் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டா மறந்துட்டான்.